பெளத்த ஆசிவக தெய்வமா Ayyapan? இதுக்கு முன்னாடி வீடியோல பாசாண்டச் சாத்தான், புறம்பணையான், ஐயனார் போன்ற தெய்வத்திற்கும் ஐயப்பனுக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. எந்த பெருந்தெய்வ வழிபாடோ சமயமோ உருவாகும் போது அதை சுற்றியுள்ள சிறு தெய்வ வழிபாடு, அந்த மக்களின் கலாச்சாரம், இனக்குழு வழிபாடு மற்றும் இதற்கு முன்னாடி இருந்த மதங்களையும் வழிபாடுகளையும் உள்வாங்கி செரித்துதான் வளரும் என்பது இயற்கை. இது எல்லா பெருந்தெய்வங்களுக்கும் பொருந்தும். அப்படி இன்னைக்கு பெளத்த ஆசிவக வழிபாட்டின் தாக்கம் எப்படி Ayyapan வழிபாட்டில் இருக்கின்றது என்பது பற்றியும், புராண இதிகாச Ayyapan கதைகள் எப்படி தோன்றின என்பதை பற்றியும் இந்த காணொளியில் பார்ப்போம். வாருங்கள், தென்புலத்தாரிடம் பெளத்த ஆசிவக மதத்திற்கும் ஐயப்பனுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கேட்போம். மற்ற வழிபாட்டிற்கும் ஐயப்பனுக்கும் மிக பெரிய வேறுபாடு உள்ளது. மற்ற எல்லா பெருந்தெய்வங்களுக்கும் புராண இதிகாச புனைவு கதைகள் மட்டுமே இருக்கும். வரலாறு என்பது கிடையாது. அதனால் அந்த கதைகளின் காலங்களை சரியாக வரையறுக்க முடியாது. ஆனால் ஐயப்பனுக்கு வரலாறு உள்ளது. அவர் வாழ்ந்த காலம், அவரது வாழ்க்கை முறை போன்றவற்றிற்கு ஆதாரங்கள் உள்ளன. முடியாட்சிக்கு பிறகும் முஸ்லிம் படையெடுப்புக்கு பிறகும் ஏற்பட்ட வரலாறு Ayyapan வரலாறாகும். பெளத்த வழிபாடு. சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படும் பாசாண்ட சாத்தான் என்பது பெளத்த வழிபாடாகும். பாசாண்டம் என்பது வேதத்திற்கு புறம்பான சமண பௌத்த மதங்களை குறிப்பதாகும். Kerala வில் இன்றும் பல சாஸ்தா காவு கோயில்கள் உள்ளன. காவு, கா என்றால் தோட்டம் அல்லது பூஞ்சோலை என்று பொருள். பொதுவாக பௌத்த கோவில்கள் பூஞ்சோலைக்கு நடுவில் அமைக்கப்பட்டிருக்கும். ஆராமம் என்ற பாலி மொழிச்சொல்லால் இவை அழைக்கப்படும். Kerala வில் உள்ள சாத்தான் காவு கோயில்கள் பண்டைய காலத்தில் பௌத்த கோயில்களாகும். குதிரை வாகன சாஸ்தாவை பௌத்தரும் யானை வாகனமுடைய சாஸ்தாவை சமணரும் வணங்கினார்கள். இன்றும் ஐயனாருக்கு மண் குதிரையும் சில இடங்களில் யானையும் வாகனமாக உள்ளது. திகம்பர சமணர்களின் பத்தாம் தீர்த்தங்கரரின் பரிவார தெய்வம் சாத்தன் என்பது இங்கு நினைவு கூறத்தக்கது. சமணர்களின் சாஸ்தாவை பிரம்மசாஸ்தா என்றும் அழைக்கின்றனர். ஐயப்பனுக்கு பிரம்மசாஸ்தா என்ற பெயர் உள்ளது. சபரிமலையில் புத்த கோயில் இருந்ததாகவும் அங்கிருந்த விகாரத்தின் பெயர் அவலயோகீஸ்வர ஸ்ரீ புத்த விகாரம் என்று Kerala ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
சபரிமலையைச் சுற்றி பெரும்பாலும் பள்ளி, காவு என்ற ஊர்களை காணலாம். இவை Kerala வில் பௌத்தம் செழிப்புற்றிருந்ததற்கான அடையாளமாகும். சபரிமலையில் சாஸ்தாவிற்காக பக்தர்கள் மேற்கொள்ளும் சைவ நோன்பு, கருப்பு ஆடை அணிவது, நாற்பத்தி ஒரு நாள் விரதம் என்பது பௌத்த பழக்கத்தை பின்பற்றி வந்தது எனலாம். புத்த மதத்தின் அடிப்படை கூறான திரிசுரணம், புத்தம் சரணம் கச்சாமி, தன்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்ற சரண கோஷத்திலிருந்தே ஐயப்ப சரணம் எழுந்ததாக கூறப்படுகிறது. இந்த சரணம் என்ற வார்த்தையை மொழி பேதம் மறந்து எல்லா தென்னிந்திய மொழிகளிலும் saranam ayyappa என்றே சரண கோஷம் இடுகின்றனர். பத்தாம் நூற்றாண்டு திவாகரம் ஐயனாரை சாதவாகனன், காரி, சாத்தான் என்றும், பிங்கள நிகண்டு ஐயனாரை சாத்தான், அறத்தை காப்போன், வெள்ளை யானை வாகனன் என்றும் குறிப்பிடுகிறது. பௌத்தம் செல்வாக்கோடு விளங்கிய காலத்தில் சாத்தான்குடி, சாத்தான், காவு, சாத்தனூர் போன்ற ஊர்கள் இருந்துள்ளன. புத்தரின் சாஸ்தா கோயில்கள் ஐயனார், சாதவாகனன் மற்றும் முனீஸ்வரன் என்ற பரிவார தெய்வங்களாக காலமாற்றத்தில் உருமாற்றப்பட்டன. சோழர் காலத்து சிற்பங்களில் சின் முத்திரையுடன் யோகப்பட்டை அணிந்த சாஸ்தா உருவங்களை காணலாம். இந்த சின்முத்திரை பௌத்தத்தின் புத்தம், தன்மம், சங்கம் என்னும் திரிசரணத்தை குறிப்பதாக கூறப்படுகிறது. பல கோயில்களில் நோய் தீராமல் மாலதியின் குழந்தைக்கு பாசாண்ட சாத்தான் கோயிலில் வந்து நோய் தீர்ந்ததாகவும், பாசாண்ட சாத்தான் தொன்னூற்று ஆறு வகை சமய சாத்திரங்களில் தேர்ச்சி பெற்றவன் என்று சிலப்பதிகாரம் உரைக்கின்றது. பௌத்த நூலான வளையாபதியில் பாசாண்ட சாத்தான் பற்றி குறிப்புள்ளது. சாத்தான் என்பது புத்தரை குறிக்கும் என்று அமரகோசம் மற்றும் வடமொழி நிகண்டுகள் குறிப்பிடுகின்றன. சத்தா தேவ மனுசானம் என்கிறது அமரகோச நூல். பௌத்த சமணர்களிடம் சாத்தான் என்ற பெயர் உள்ளது. உதாரணமாக மணிமேகலை எழுதிய சீத்தலை சாத்தனார் பௌத்த மதத்தை சார்ந்தவர். சாத்தான் என்றால் சகல சாஸ்திரங்களையும் கற்றறிந்தவர் என்று பொருள். சமண பௌத்த மதத்தை ஒட்டி வந்த சாத்தானுக்கு இன்றும் உயிர் பலி தருவதில்லை. அருகம்புல்லும் பூவையும் தான் படைக்கின்றனர். அதன் தொல்லட்சமாக ஐயனாருக்கு இன்றும் அசைவம் படைப்பதில்லை. மதுரை வீரனுக்கே உயிர் பலி தருகின்றனர். மதுரை வீரனுக்கு பலி கொடுப்பதை ஐயனார் பார்க்க கூடாது என்று ஐதீகம் உள்ளது. மதுரை வீரன் பின்னாளில் காக்கும் தெய்வமாக ஐயனாருடன் இணைக்கப்பட்டது எனலாம். ஆசிவகம். ஆசிவகம் சமண பௌத்த மதங்களைப் போலவே தமிழ்நாட்டில் தோன்றிய மதம். அதை உருவாக்கியவர் மற்களி. இவர் மகாவீரர் காலத்தில் வாழ்ந்தார் என்றும் அவருடன் இருந்து பிரிந்து வந்து ஆசிவகம் மதம் உருவானது என்றே ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்த மற்களிதான் தர்மசாஸ்தா என்பது நெடுங்காலமாக ஆசிவகத்தை ஆய்வு செய்யும் பேராசிரியர் கா நெடுஞ்செழியன் கருத்து.
பெரும்பாலான ஆசிவக சமண கருத்துக்கள் மற்றும் கோட்பாடுகள் ஒன்றைப் போலவே இருக்கும். ஆசிவகத்தில் வண்ணக் கோட்பாடு என்பது முக்கியமானது. ஆசிவகத்தில் ஆறு வகை வண்ணத்தால் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அது அவர்தம் சிந்தனை, செயல், குருதி, அறிவு நிலை, ஊக்கம், மெய்யியல் அடிப்படையாக கொண்டது. கருமை, நீலம், பசுமை, செம்மை, மஞ்சள், வெண்மை என்ற ஆறு நிறங்களும் இந்த ஒவ்வொரு நிலையிலும் மூன்று படி நிலைகள் உள்ளன. இந்த பதினெட்டு நிலையை கடந்தே கழிவெண் பிறப்பு என்னும் நிலையை அடைவர். கழிவெண் பிறப்பு நிலையை அடைந்தவர்கள் நல்வெள்ளையார் எனப்பட்டனர். ஆசிவகத்தில் வண்ண கோட்பாட்டின்படி நிலையின் குறியீடுதான் பதினெட்டு படிகளாக சபரிமலை சாஸ்தா கோயிலில் உள்ளது என்பது ஆசிவக ஆய்வாளர்கள் கருத்து. சபரிமலை செல்வோரும் இதை போன்றே கருப்பு, நீலம், பச்சை என ஆண்டுக்கு ஏற்ப உடையணிவதை காணலாம். வைதீக முறைப்படி இந்த பதினெட்டு படிகளை ஆறு திருப்படிகள் சிவன் அம்சமாகவும், ஏழு திருப்படிகள் பெருமாள் அம்சமாகவும், ஐந்து திருப்படிகள் Manikandan அம்சமாகவும் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பதினெட்டு படிநிலைகளை தாண்டி மோட்சம் பெற்ற மூவரின் உருவமே சித்தன்ன வாசல் குகைகளில் சிலையாக உள்ளன. நடுவில் இருப்பவர் தர்மசாஸ்தா என்றும், இரண்டாவது இருப்பவர் பூரண ஐயனார் என்றும், மூன்றாவதாக இருப்பவர் அடைக்கலம் காத்த ஐயனார் என்று பேராசிரியர் நெடுஞ்செழியன் குறிப்பிடுகின்றார். ஆசிவகத்தின் ஐயனார் வழிபாடே சாஸ்தா வழிபாடாக ஐயப்பனாக மாறிற்று என்பது ஆசிவகத்தின் கருத்து. ஐயனார் கோட்பாடு என்பது ஆசிவக கோட்பாடா அல்லது சமண கோட்பாடா என்பது இன்றும் ஆய்வுக்குரியது. பெளத்த ஆசிவக மதங்களில் சாஸ்தா வழிபாடு எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை பார்த்தோம். அடுத்த காணொளியில் சபரிமலை ஐயப்பனின் வரலாற்றை பார்ப்போம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Share பண்ணுங்க, Like பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க.